வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி மற்றும் மீனம் ராசி நண்பர்களுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. இன்றைய பதிவு நாம் பார்க்க போகிறோங்க. தனுசு ராசி மற்றும் மீனராசி நண்பர்கள் சிவபெருமானுடைய ஒரு முழுமையான அருள் மற்றும் அவருடைய வரம் கிடைக்க இந்த மகா சிவராத்திரியில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் அபிஷேகம் என்ன அப்படிங்கிறத இன்றைய பதிவில் நாம் சூப்பராக பார்க்க போகிறோம். இந்த மகா சிவராத்திரியில் நீங்கள் ஒருவேளை வீட்டில் வந்து அபிஷேகம் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னா சிவபெருமான் கோயிலுக்கு கொடுக்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படிங்கிறது இன்றைய பதிவில் இறுதியில் நாம் பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க, ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. நீங்கள் சிவபக்தராகவோ ஆகச்சிறந்த சிவனடியாராகவோ இருந்தால் ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் பதிவிடுங்க. ஒன்பது கிரகங்களில் சுப கிரகமாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். இவருடைய கடைக்கண் பார்வை நம்ம ராசிக்கு கிடைக்காதான்னு சொல்லி ஏங்குபவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. குரு பகவானுடைய நிலை நம்ம ஜாதகத்தில் நல்லா இருந்தால் தொழில் வளம், செல்வ வளம், திருமண பாக்கியம், குழந்தை செல்வம் அப்படின்னு சாதகருக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஒரு குறிப்பிட்ட ராசி நட்சத்திரத்தில் குரு பகவான் உச்சமடைவதால் அந்த ஜாதகர் கோடீஸ்வரனாகக்கூடிய வாய்ப்பு நிறையாவே இருக்குங்க. இத்தனை சுபத்துவம் கொண்ட குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட தனுசு மற்றும் மீனராசி நண்பர்கள் கொடுத்து வச்சவங்கன்னே சொல்லலாம், பெரிய அதிர்ஷ்டசாலின்னே சொல்லலாம். அவ்வளவு சிறப்பு பெற்ற நீங்கள் இப்போ பட்டுட்டு இருக்கிற சிரமம், தடைகள் எல்லாம் நீங்கள் வரக்கூடிய சிவராத்திரியை வந்து விரதம் இருந்து இந்த வழிபாட்டை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அப்புறம் பாருங்கள், சிவபெருமானுடைய அற்புத அருள் உங்களுக்கு கிடைச்சி வாழ்க்கை தரம் கண்டிப்பாக உயரும். இந்த சிவராத்திரிங்கிறது பொதுவாக வந்து எல்லாத்துக்குமே ஒரு காமனான ஒரு விழானே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இது ஏன் வந்து தனுசு ராசி மற்றும் மீனராசிக்கு பொதுவானது, தனுசு ராசி மற்றும் மீனராசிக்கு பர்டிகுலராக நாம் சொல்கிறோம் அப்படிங்கிறத நாம் பார்த்துடலாம். மேக்சிமம் சிவராத்திரி பற்றி எல்லாருக்குமே தெரியும், பொதுவான தகவலுங்கிறது அது எல்லாருக்குமே தெரியும். சிலருக்கு அதனுடைய உண்மையான தத்துவம் என்ன, அந்த அற்புதமான நாள் எப்படி கொண்டாட வேணும் அப்படின்னு சில பேருக்கு மட்டுமே தெரியும். சிவராத்திரினாவே டக்குன்னு மைண்டுக்கு வர்றது என்னென்னா நைட்டு கண் விழித்து தூங்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் ஏன் எதுக்கு கண் விழிக்கணும் அப்படிங்கிறதுமே, கண் விழிச்சா என்ன நன்மை நடக்கும், அதனால் என்ன பலன் அப்படின்னு பெரிய அளவில் யாருக்கும் தெரியறதில்ல. சிவபெருமான் பற்றி பேசும்போது சிவராத்திரியும் பிரதோஷம் பற்றி பேசாமல் நாம் கடந்து போக முடியாதுங்க. அதுவுமே சிவராத்திரி வந்து அஞ்சு வகையான சிவராத்திரி இருக்குது. சிவபெருமானுக்கான பிரதோஷம்னு பார்த்தா இருபது வகையான பிரதோஷம் இருக்குது. ஸோ அதை பற்றி பெரும்பாலும் யாருக்கும் தெரியாது. இதை பற்றி தெளிவாக நாம் இன்னொரு பதிவில் நாம் பிரதோஷம் பற்றி பார்க்கலாம். சிவராத்திரி வந்து அஞ்சு சிவராத்திரி அஞ்சு வகை இருக்குது இல்லையா? இது பார்த்திங்கன்னா பக்ஷ சிவராத்திரின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அடுத்து நித்திய சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மாத சிவராத்திரி, மகா சிவராத்திரின்னு சொல்லி ஐந்து வகையான சிவராத்திரிகள் இருக்குங்க. இந்த அஞ்சு வகையான சிவராத்திரியில் வந்து இந்த மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. அதுலேயுமே இந்த நாலு கால பூஜைகளாக பிரித்து பூஜை வந்து நடக்கும். சிவனுக்கு அபிஷேகம் நடக்குங்க.
சிவராத்திரி அப்படிங்கும்போது மாசி மாதம் சதுர்தகியில் வரக்கூடிய ஒரு மாபெரும் விழான்னு சொல்லலாம். இந்த ஒரு நாள் முழுதும் சிவபெருமானுக்கான நாள் அப்படின்னு சொல்லி உலகம் முழுசும் இந்த விழா வந்து கொண்டாடப்படுது. சிவராத்திரி அனைவருக்குமே பொதுவானது அப்படின்னாலுமே தனுசு மீனம் ராசிக்கு ஏன் முக்கியமானது? அது எப்படின்னா, நம்ம ராசிநாதனான குரு பகவான் காசிக்கு சென்று சிவலிங்கத்தை உருவாக்கி சிவபெருமானுக்கு பதினோராயிரம் வருஷத்துக்கு மேலே தவம் இருக்கிறார். சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறாரு. குரு பகவானுடைய தவத்தை ஏற்று பிரபஞ்சத்தில் கிரக மண்டலத்தில் பிரகஸ்பதி, வியாழன் கோள், குரு பகவான் சொல்லி சிறப்பான பெயரோடு சிவபெருமான் பிரபஞ்சத்தில், அதாவது கிரக மண்டலத்தில் இடம் கொடுத்ததா புராணங்கள் சொல்லுது. அதோட நம்ம தமிழகத்தில் கூட பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று சிவராத்திரியில் குரு பகவான் வழிபாடு செஞ்சு மேலும் சிறப்பு பெற்றதாக வரலாறு சொல்லுதுங்க. நம்ம ராசிநாதன் குரு பகவானுக்கே வரம் கிடச்சிருக்கு அப்படின்னா நாம வழிபட்டாலுமே கருணை கடல் தாயுமானவர் பிரபஞ்சத்தினுடைய பேரொளி நம்ம சிவபெருமானுடைய அருள் வந்து நமக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நமக்கு ராசிநாதன் குரு பகவான் அப்படிங்கிறனால உண்மையான உள்ளன்போட தெய்வீகமான ஒரு பக்தியோட நாம் சிவபெருமான் இந்த சிவராத்திரியில் வழிபடும்போது நமக்கு தேவையான நல் வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக அமைங்க. சிவராத்திரியினுடைய நோக்கமே இஷ்டத்துக்கு திரியக்கூடிய மனசை அடக்குவது அப்படிங்கிறது முக்கியமான நோக்கம். அந்த நாளில் நம்ம சாப்பிடாமல் இருந்து இறைவனை நினைத்து அமைதியாக இருக்கும்போது மனம் ஒடுங்கும், அதாவது மனசு வந்து அலைபாயாமல் கட்டுப்படும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதுலேயுமே அனுதினமுமே நாம் தூங்கிட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு நாள் நைட் ஆனால் நம்ம தூங்குறோம். இந்த ஒரு நாள் நாம் தூங்காமல் இருக்கும்போது தூக்கத்தையும் நமது துக்கத்தையும் கடந்து மிக உயர்ந்த நிலைக்கு நாம் அனைவரும் செல்கிறோம். அதாவது ஆன்மா விழிப்பு நிலைன்னு சொல்லக்கூடிய அந்த பேரானந்த நிலைக்கு சிவராத்திரி விரதம் நம்ம கொண்டு செல்லுதுங்க. மகா சிவராத்திரியில் பூஜை முறைகள்னு பார்த்தா இடத்துக்கு இடம் அந்த பூஜை முறைகள் மாறுபடுது. தனுசு மற்றும் மீனராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைன்னு பார்த்தா, காலை எழுந்து நாம் குளிச்சுட்டு புது துணியோ அல்லது துவைத்த சுத்தமான ஆடைகளை நாம் போட்டு விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் சுத்தப்படுத்தி ஒரு நல்ல தண்ணியில் முதல்ல வந்து அபிஷேகம் செய்யணும். இந்த அபிஷேகம் அப்படிங்கிறது உங்களுடைய ஆன்மாவை சுத்தப்படுத்தும் அப்படிங்கிறதுனால இது வந்து ஆன்மாவை சுத்தப்படுத்துவதற்கு சமம்னே சொல்லாங்க. அடுத்ததாக சிவபெருமானுடைய நெற்றியில் வந்து நம்ம திருநீர் வைத்து சந்தனம் குங்குமம் வைக்கு வைத்து அலங்காரம் செய்யணும். இது நம்முடைய உயர்ந்த எண்ணத்தை வளர்த்து தூய எண்ணம், தூய மனம், ஒரு நல்ல ஒழுக்கம் கொண்டவர்களாக நம்மை மாற்றுவதற்கு இந்த முறை நமக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. அதே நேரம் சிவபெருமானுக்கு நெய்வேத்தியம்னு சொல்லக்கூடிய உணவு நாம் கொடுக்கும்போது வாழ்நாள் கூடும், நமது ஆரோக்கியம் அதிகமாகும். சுத்தமான நெய் தீபம் கொண்டு தீபம் ஏற்றும்போது அறிவு, ஆன்மீக எண்ணம், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மாய இருள் விலகும், மன இறுக்கம் குறையும், மாயை, பில்லி சூனியம், கண் திருஷ்டிகள் குறையும். அறியாமை என்னும் அந்த நோய் நம்மை விட்டு விலகுவதற்கு இந்த நெய் தீபம் சப்போர்ட் பண்ணுங்க. அஞ்சாவதாக சிவபெருமானுக்கு வில்வ இலை கொண்டு நம்ம மாலை போட்டு பூஜை செய்யும்போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமை, குடும்ப மகிழ்ச்சி, சந்தோஷம் பெருகி குடும்பத்தில் தெய்வீக ஆற்றல் அதிகமாகும் அப்படிங்கிறது ஐதீகம். ஸோ இந்த ஐந்து முறைகளையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இதில் நாலு கால பூஜை இருக்குது அப்படின்னா இது வந்து நாலு கால பூஜையாக பிரிக்கப்படுதுன்னு நம்ம முதல்லயே பார்த்தோம். இந்த அலங்காரம் அப்படிங்கிறது பொதுவானதாக இருந்தாலுமே ஒவ்வொரு கால பூஜைக்கும் ஃபஸ்ட்டு வந்து முந்திரி பாலில் நீங்கள் பாயாசம் வச்சு முதல் கால பூஜைக்கு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இரண்டாவது கால பூஜைக்கு பால் நெய் வச்சு சர்க்கரை கலந்து ஒரு ரவை உப்புமா மாதிரி கிளறி நீங்கள் வச்சு நெய் தீபமாக கொடுத்து இறைவனை நீங்கள் வழிபடலாம். மூன்றாவது கால பூஜைக்கு என்ன செய்யலாம்னா சர்க்கரை கலந்து வெண்ணெய் எடுக்காத மோர் கடைஞ்சி அதில் சர்க்கரை கலந்து அதை இறைவனுக்கு நெய்வேத்தியமாக கொடுத்து படையல் போடலாங்க. நாலாவதாக அவரைக்கொட்டை, சர்க்கரை வள்ளி கிழங்கு, பூசணிக்காய் கலந்த படையல் போட்டு நான்காவது கால பூஜையை நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு இந்த அவரைக்கொட்டை, சர்க்கரை வள்ளி கிழங்கு, பூசணிக்காய் கலந்த படையலை நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கோ பக்கத்தில் இருக்கிற நண்பர்களுக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ நீங்கள் வந்து பிரசாதமாக நீங்கள் கொடுத்துட்டு வரலாங்க. இந்த பூஜை முறைகள் வந்து நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னா தனுசு மற்றும் மீனராசி நண்பர்களுடைய வாழ்வு அப்படிங்கிறது இன்னுமே சிறப்பாக மாறுங்க. வீட்டில் வழிபட முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு மற்றும் மீனராசி நண்பர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா சிவபெருமான் கோயிலுக்கு பால், தயிர், உலர்பழங்கள், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, கோதுமை மாவு, ரவை, நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், நெய் இதெல்லாம் கொடுத்து இரவு முழுக்க சிவபெருமான் கோயில் அமர்ந்து வெட்டி கதைகள் எதுவும் பேசாமல் அங்கே நடக்கக்கூடிய சொற்பொழிவுகள், ஆன்மீகம் சார்ந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் ஒரு மனதாக நீங்கள் இறை மனதோடு இறைவனை நினைத்து நீங்கள் அந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அமைதியாக உட்காந்து சிவபுராணம் படிக்கிறது, பெரிய புராணம் படிக்கிறது, சிவன் சம்பந்தமான வழிபாடுகள், மந்திரங்கள் இது எல்லாமே நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கணும். முக்கியமாக சிவசிவான்னு சொல்லிட்டு முதுகுத்தண்டை நேராக வச்சு நீங்கள் வழிபாடு செய்வது, யாரோடும் பேசாமல் அமைதியாக இருந்து நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் நிறைய பேர் பண்ணுற தப்பே பார்த்தீங்கன்னா அன்டைமில் வண்டி எடுத்துகிட்டு நிறையா கோயிலுக்கு நான் வழிபாடுக்கு போகிறேன்னு சொல்லி போட்டு வேக வேகமாக டூ வீலரில் அன்டைமில் கோயில் கோயிலாக மாற்றி மாற்றி போவாங்க. இறைவன் அப்படிங்கிறவர் வந்து ஒரே ஒருத்தர் தான். நீங்கள் எங்கேருந்து வழிபட்டாலும் அவருடைய அருள் கிடைக்கணுங்கிற விதி இருந்துச்சு அப்படின்னா அதை யாருனாலையும் மாற்ற முடியாது. அது உங்கள் வீட்டு பூஜை அறையாக இருக்கலாம், பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில் இருக்கலாம், அம்மன் கோயில் இருக்கலாம், விநாயகர் கோயில் இருக்கலாம், முருகன் கோயில் இருக்கலாம். எங்கிருந்தாலுமே அந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலுங்கிறது அது சிவபெருமானுடைய முழுமையான ஆற்றல். அப்படிங்கிறனால முதுகுத்தண்டை நேராக உட்காந்து நல்ல தூய்மையான மனதோடு நீங்கள் இறைவனை நீங்கள் வழிபாடு செய்யும்போது சிவனுடைய மந்திரங்கள் சொல்லிக்கொண்டு அந்த நாளை தெய்வீக இரவாக மாற்றும்போது தனுசு ராசி மற்றும் மீனராசி நண்பர்களுடைய வாழ்வு அப்படிங்கிறது பெரிய அளவில் மாறும். அதே மாதிரி மீனராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய ஜென்ம சனியால் பெரிய தடைகள், கஷ்டங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால சிவபெருமானுடைய அருள் இருக்கும்போது உங்களுக்கு பெரிய அளவில் எந்த பாதிப்பும் வராமல் அவர் உங்களை காப்பாற்றுவார் அப்படிங்கிறது நூற்றுக்கு நூறு சதவீதம் ஒரு உண்மையான விஷயங்க.
நண்பர்களே, இது வந்து ஒரு பொதுவான அனைவருக்குமான நாள். இது அனைவருக்குமே வந்து ஒரு பொதுவான நாள் இருந்தாலுமே இப்போது மிக கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மீனம் ராசி மற்றும் தனுசு ராசி நண்பர்கள் இந்த வழிபாடு மற்றும் பூஜை முறைகளை இந்த மகா சிவராத்திரியில் மிஸ் பண்ணாமல் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு வரக்கூடிய தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் மகா சிவராத்திரியில் சிவசிவான்னு சொல்லி பணிகாலம் மட்டும் முடியறதில்லை. அதே போல் உங்களுடைய கஷ்டங்களும் குறையும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்பிக்கையோடு நீங்கள் இந்த பூஜை வழிபாடு முறைகளை நீங்கள் செய்யலாம். இந்த ரெண்டுமே என்னால் முடியாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலில் நீங்கள் எந்த ஒரு தானமோ தர்மமோ கொடுக்க முடியல அப்படின்னாலுமே அந்த கோயில் நடக்கக்கூடிய அந்த பூஜை முறைகளை ஒரு மனதாக இறைவா என்னை நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரே மனநிலையோடு நீங்கள் அமர்ந்து அந்த பூஜைகளை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் அப்படிங்கிறதும் சரி அனைத்துமே உங்களுக்கு ஃபேவராக நடக்கும். ஏன்னா இந்த பூமியில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே நாம் அவருக்கு அன்னதானமாக கொடுக்கக்கூடிய பால், தயிர், பழங்கள், பூக்கள் எல்லாமே இறைவன் வந்து இந்த பூமிக்கு கொடுத்தது. இறைவனுக்கே நாம் கொடுக்கறதுக்கு நாம் பெரிய ஆள் கிடையாது. ஸோ என்னால் முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் பெரிய அளவில் வந்து மன அழுத்தத்தையோ வருத்தத்தையோ பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு மனதாக சுத்தமான மனதோடு நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே பரிபூரணமான சிவனுடைய அருள் அப்படிங்கிறது முழுமையாக உங்களுக்கு கிடைக்கணும், எந்த மாற்றம் கிடையாது. ஸோ நீங்கள் இதையே ஃபாலோ பண்ணுங்கள். நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன், பொது தகவல், பொது வழிபாடு அப்படிங்கிறனால இந்த மகா சிவராத்திரியில் இன்னும் ஒரு சிறப்பான நாளாக மாற்றணும் அப்படின்னா இன்னும் உங்கள் வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்கள் ஜாதகப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து இந்த நாளில் இந்த திதியில் நான் என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், தவறு இல்லைங்க. ஸோ அதை நீங்கள் பாருங்கள். நண்பர்களே, இந்த பதிவு மீனம் ராசி மற்றும் தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வாகவும் ஒரு வழிபாட்டை செய்வதற்கான ஒரு பதிவு இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. நீங்கள் மீனம் ராசி மற்றும் தனுசு ராசி நண்பர்களாக இருந்தால் நீங்கள் என்ன லக்கணம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் பதிவிடுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிவிட்டு பதிவு பாருங்கள். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.